வணக்கம் எல்லா தமிழ் நண்பர்களுக்கும் தமிழர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். என் பேர் ஜெரிங்க. நம்ம படம் Rolex the common man 19th release ஆகுது 19ஆம் தேதி எல்லா தேட்டர்ஸ்லேயும். அரௌண்ட் 15 தேட்டர் ஓசோன் கேத்தானில் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லா அசோசியேஷன் ஆளுங்களும் நீங்கள் வரணும், படத்தை பார்க்கணும். அதுக்கு தான் இந்த காணொலி வழியாக உங்களை மீட் பண்ணுறேன். ப்ளீஸ் எல்லோரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு அசோசியேஷனுக்கும் நம்ம டிக்கெட் கொடுக்குறோம். ஸோ எல்லோரும் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்து எங்களை என்கரேஜ் பண்ணாதான் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் நம்ம எதாவது பண்ண முடியும். ஸோ உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் எனக்கு வேணும். ஸோ எல்லோரும் வந்து தேட்டரில் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் டிபிஎஸ்லேயும் ஒரு பெரிய விழா மாதிரி நடத்தலான்னு இருக்கோம். அங்கேயும் ஷோ போட்டு அது அடுத்த மாதம் 3ஆம் தேதி வருது. ஸோ இதுக்கெல்லாம் உங்கள் ஃபுல் குரூப் எல்லாருமே இப்போ இதுக்கு வந்து லீடர்ஸ் ப்ளஸ் அதுக்கு வந்து ஃபுல் உங்கள் அசோசியேஷனில் அவ்வளோ பேரையும் கூப்பிடலான் இருக்கோம். உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து படத்தை பாருங்கள். டிக்கெட்ஸ் வேணுங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கூப்பிடுங்க. உங்கள் எல்லாருக்கும் டிக்கெட்ஸ் நாங்கள் தரோம். வாழ்க வளமுடன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் இல்லாமல் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் மேலே உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்ஹிந்த்.